Hi friends, Tamil Cricket Rasigan சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெங்களூரு அணி கேப்டனாக ரஜத் படிதாரை நியமிச்சதுக்கான காரணம் என்னன்னு பார்க்க போறோம். இந்தியாவில் நடக்கிற ஐபிஎல்லின் 18வது சீசன் மார்ச் 22ஆம் தேதி தொடங்குகிறது. இதுல Chennai Super Kings, Mumbai Indians, Royal Challengers Bangalore, Kolkata Knight Riders, Sunrisers Hyderabad, Rajasthan Royals, Punjab Kings, Delhi Capitals, Gujarat Titans மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய 10 அணிகள் கலந்துக்கிறாங்க. கொல்கத்தாவில் நடக்கிற முதல் லீக் மேட்ச்ல நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் Royal Challengers Bangalore அணியும் மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஏலத்தில் பெங்களூர் அணி அவங்களோட கேப்டன் ஃபாஃப் டு பிளஸிஸை விட்டுட்டாங்க. அதனால இந்த வருஷம் பெங்களூர் அணிக்கு புது கேப்டனை நியமிக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. முன்னாடி நடந்த ஏலத்தில் அணியை வழிநடத்துற மாதிரி எந்த வீரரையும் பெங்களூரு நிர்வாகம் எடுக்கல. அதனால விராட் கோலியே திரும்பவும் பெங்களூர் அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார்னு சொன்னாங்க. ஆனா விராட் கோலியை தாண்டி பெங்களூர் அணியின் புது கேப்டனாக ரஜத் படிதாரை நியமிச்சிருக்காங்க. விராட் கோலியை தாண்டி ரஜத் படிதாரை கேப்டனா நியமிச்சதுக்கான காரணம் என்னன்னு பெங்களூர் அணியில் புதுசா சேர்ந்துள்ள Jitesh Sharma பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, ரஜத் படிதாரை கேப்டனா நியமிச்சது எனக்கும் மத்தவங்களுக்கும் கொஞ்சம் லேட்டா தான் தெரிஞ்சது. விராட் கோலி ஏன் கேப்டன் பதவியை மறுத்தாருன்னு எனக்கு தெரியல. அது நிர்வாகத்துக்கும் விராட் கோலிக்கும் இடையிலான முடிவாத்தான் இருக்கும். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் கோலி கடந்த 3 வருஷமா கேப்டன் பதவியை விட்டுட்டு முழு நேர பேட்ஸ்மேனாக மட்டும் விளையாடிட்டு இருக்காரு. அதனால இந்த வருஷமும் அவர் என்ஜாய் பண்ணி விளையாட நினைச்சிருக்கலாம். அதனாலதான் அவர் கேப்டன் பதவியை மறுத்திருக்கலாம். அதே மாதிரி ரஜத் படிதாரோட திறமையை நிர்வாகம் புரிஞ்சுகிட்டு அவர் மேல நம்பிக்கை வச்சதால அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்திருக்கலாம். விராட் கோலியோட ஆதரவும் நம்பிக்கையும் படிதாருக்கு இருக்கிறதால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம்னு சொன்னாரு. இந்த முடிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Virat Kohli captain பதவியை மறுத்தது சரியா தவறா? ரஜத் படிதாரை கேப்டனா நியமிச்சது சரியான முடிவா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.